வணக்கம் மக்களே. நடிகை சரிதாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை சரிதாவோட சகோதரியை பற்றின பலருக்கும் தெரியாத உண்மைகளை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு சொல்லி நூற்றி ஐம்பது படங்களுக்கும் மேலே நடித்தவங்க தான் நடிகை சரிதா அவர்கள்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இருநூறு படங்களுக்கு மேலே மற்ற நடிகைகளுக்கு பின்னணி குரல் கொடுத்துருக்காங்க நடிகை சரிதா அவர்கள் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. தமிழக அரசோட விருதை நான்கு முறையும், கலை மாமணி விருதையும், கன்னட சினிமாவில் மாநில விருதையும் வாங்கியிருக்காங்க. தென்னிந்திய சினிமாவில் தனக்குன்னு சொல்லி ஒரு தனி முத்திரை பதிச்சவங்க தான் நடிகை சரிதா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான தப்பு தாளங்கள்ன்ற திரைப்படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க சரிதா அவர்கள். இதுக்கப்புறமா அவள் அப்படித்தான்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. பொண்ணுக்கு ஊருக்கு புதுசு, சக்காலத்தின்னு சொல்லி நிறைய வெற்றி படங்களையும் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு அப்புறமா ஒரு நீண்ட இடைவெளி எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளியான ஃப்ரெண்ட்ஸுன்ற படத்தின் மூலமாக மறுபடியும் நம்ம தமிழ் சினிமாவுக்கு திரும்பினாங்கன்னே சொல்லலாம். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான சிவகார்த்திகேயனோட மாவீரன் படத்தில் நடிச்சிருக்காங்க என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அதே போல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லி பல மொழிகள்லையும் முன்னணி நடிகர்களோடு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட சகோதரி தான் பிரபல நடிகை விஜி சந்திரசேகர் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான தில்லு முள்ளுன்ற படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரை உலகத்தில் நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க. இதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா கிழக்கு சீமையில் என்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பிரியங்கா, இந்திரா, பார்த்தாலே பரவசம்னு சொல்லி பல வெற்றி படங்களை நடிச்சிருக்காங்க. தமிழை தவிர்த்து கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு சொல்லி பல மொழிகளில் நடிச்சிருக்காங்க விஜி சந்திரசேகர் அவர்கள். அக்கா தங்க ரெண்டு பேருமே நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோடு இணைஞ்சு நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டு பேருமே சினிமாவில் தனக்கெனன்னு சொல்லி ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்காங்க என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.